ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு சாரீ வந்து ஓரம் அடிக்கிறதுல வந்து ஒரு சின்ன டெக்னிக் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ இதில் இந்த சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீக்கு வந்துட்டு எனக்கு சுங்கு போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த கஸ்டமர், சரிங்களா? இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த சுங்குக்கு கிளாத் விட்டுருக்காங்க, இடம் விட்டுருக்காங்க. அதை தாண்டி ஒரு 1 இன்ச்சு தள்ளி வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினோட நீடில் ஹோல்னு சொல்லுவோம். மிஷினில் மாட்டி நெய்கிறாங்க இல்லைங்களா, அந்த நெய்யும் போது அந்த மிஷினோட நீடில் ஹோல் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்குது. அது நம்ம இப்படியே சுங்கு போடும்போது வந்து அசிங்கமாக இருக்கும். அதனால் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா, இது அப்படியே வந்துட்டு அந்த நீடில் ஹோல் வந்து ஒரு 1 இன்ச்சு தானே இருக்குது. அந்த 1 இன்ச் இருக்கிறத வந்து அப்படியே வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி எந்த இடத்துல இருந்து நமக்கு சுங்கு ஸ்டார்ட் ஆக போகுதோ அந்த இடத்துல வந்து மடித்து வச்சு அப்படி அப்படியே ஒரு ஸ்டிச்சஸ் போடுறேன் நான். இப்போ இப்படி போடும்போது வந்து நமக்கு 2 ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஒன்று வந்துட்டு நம்ம நாளைக்கு அந்த சுங்கு போட்டுட்ட பிறகு இழை வந்து இந்த பட்டு சாரீங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சுங்கு போட்டுட்ட பிறகு ஒரு ஒரு நூலையாக ஒரு ஒரு நூலாக ஒரு ஒரு நூலாக வந்து அந்த இழை வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுங்கில் வந்து டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஒரு ஒரு நூலாக உறிஞ்சு வந்துக்கிட்டே வர மாதிரி வரும். இப்போ அந்த பிரச்சனை வந்து இதில் வராது. ஏன்னா நம்ம இதை வந்து இந்த நீடில் ஹோல் இருக்கிறதுனால இதை அப்படியே நம்ம மடித்து ஓரம் தைக்கிற மாதிரியே தைச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதில் சுங்கு வந்துட்டு நம்ம ஓரம் தைச்சிருக்கிறதுக்கு பக்கத்தில் சுங்கு வரும்போது அது இன்னுமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவும் அழகாகவும் இருக்கும். பார்த்திங்களா? இப்போ அந்த நீடில் ஹோல் அப்படியே மடித்து வந்து நான் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த பக்கம் திருப்பி அதுலேயும் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஸ்டிச்சஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து இந்த மாதிரி சுங்கு போடும்போது பார்த்திங்கன்னா ஓரம் அடித்து அதுக்கப்புறம் அந்த சுங்கு வரும்போது அது ஒரு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும். நூல் வந்து பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. தெரியுதுங்களா? நூல் வந்து பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதை வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா வரும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் வந்து ரெண்டாவது ஸ்டிச்சஸ் போட்டுறேன். போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுங்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். இதில் நான் அந்த சாரீ உங்களுக்கு வந்து நான் சுங்கு போட்டுட்டு உங்களுக்கு அதில் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நான் வீடியோ காட்டுறேன், சரிங்களா? வீடியோ எடுத்து போடுறேன், நீங்கள் அப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த நூல் வந்து பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதுலேருந்து இப்போ சுங்கு மட்டும்தான் நமக்கு வரும். நீட்டாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் சுங்கு போட்டுட்டு அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏன்னா டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.